Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இந்த சீரீஸில் வந்து எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. என்ன சார் நீங்கள் வந்து ஒரே இங்கிலீஷ் படமாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. சரி, இங்கிலீஷ் படம் வேணாமா, தமிழ் படத்தில் எதுவுமே நல்ல படமே இல்லையா அப்படின்னா நிறைய படங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அப்படிலாம் ஒட்டுமொத்தமாக இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. ஒரு நண்பர் விருமாண்டியை பற்றிலாம் கேட்டிருந்தாரு. இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் பற்றி பேசுவோம். இன்னைக்கு அதெல்லாம் பேசாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு படத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னா இந்த டாபிக் எடுத்திருக்கேன். இந்த படத்தின் பெயர் வந்து 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி. இது எங்க இருந்து சார் பிடிச்சிங்க அப்படின்றீங்களா? இது ரொம்ப பழைய படம். இந்த படத்தோட ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த படத்தில் வசனம் மற்றும் பாடல்கள் எழுதி கொடுத்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். நமது திராவிட இயக்க சித்தாந்தங்களை மேற்கொண்டவர்களில் முதலில் திரையுலகிற்கு சென்றவர் பாரதிதாசன் தான். அது நம்ம வந்து அடிஷனலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மற்றொரு செய்தி. இந்த படத்துல நிறைய இந்த வசனம் பாடல்கள் எல்லாமே அவர் தான் எழுதி கொடுத்தாரு. அப்பவே அவர்கிட்ட வந்து கொஞ்சம் எல்லாரும் நக்கலாக கேட்டாங்க, நீங்க திராவிட இயக்க கொள்கையை சார்ந்தவராச்சே, நீங்க இந்த மாதிரி மாயாஜால கதை மந்திரஜால கதைக்கெல்லாம் நீங்க வசனம் எழுதலாமா அப்படின்னு. அப்போ அவர் பாவேந்தர் சொன்ன பதில் தான் பொருத்தமான பதில். என்னன்னா, முதலில் எங்கெல்லாம் நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவோம். இப்போ என்னுடைய வசனத்தில் வரக்கூடிய படங்கள்லாம் கதாநாயகி வந்து கதாநாயகனை பார்த்து முன்னாடிலாம் பிராணநாதா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ நான் வசனம் எழுதும்போது எல்லாரும் அத்தான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முன்னாடிலாம் சகியே அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போதான் தோழி அப்படின்னு கூப்பிடுற மாதிரி வசனத்தை மாற்றிருக்கோம். எவ்வளோ முடியுமோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அப்போவே பாவேந்தர் சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பின்னாடி எல்லாருமே வந்து ஒன்று ஒன்றா கொண்டாந்தாங்கன்னு வச்சிங்களேன். புரட்சி கவி பாரதிதாசன் தான் முதல்ல திரையுலகத்துக்கு உள்ளே வந்தவர். ஸோ இந்த கதை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என்னன்னா, சிந்தாமணி அப்படின்ற பேரில் ஒரு இளவரசி இருப்பாள், சரியா? அந்த இளவரசியாக நடித்தது வந்து VN Janaki தான் நடிச்சிருந்தாங்க. அதாவது எம்ஜிஆரின் துணைவியாராக இருந்த VN Janaki தான் அந்த படத்தில் இளவரசியாக நடிச்சிருப்பாங்க. என்னன்னா, அங்கே போனீங்கன்னா 3 கேள்வி கேட்பாங்க. யார் வேணா போகலாம், 3 கேள்வி கேட்பாங்க. 3 கேள்விக்கு பதில் சொல்லியாச்சுன்னா அந்த இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படி பதில் சொல்லலைன்னா தலை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கு ஒவ்வொருத்தராக போய் போய் போவாங்க. அந்த கேள்வியெல்லாம் வந்து யாருக்குமே ஒண்ணுமே புரியாது. யாரோ ஒருத்தி வந்து உயிரோட இருக்காளா, இது இன்னொருத்தவன் யாரோ ஒருத்தன் சொல்லி அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இப்படிதான் அந்த கேள்விகள்லாம் இருக்கும். அப்போ இந்த கேள்விகளுக்கு யாருக்குமே பதில் தெரியலன்னொடனே வர்றவங்க எல்லாரையும் தலையை வெட்டிடுவாங்க. அப்போ ஒரு இளவரசன் வருவான். நான் வந்து அதுல வந்து அபிமன்யுன்னு காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சின்ன வயசுல பார்த்த படம் அது. இந்த படமும் நான் திருவண்ணாமலையில இருக்கும்போது தான் பார்த்த படம்னு வச்சுக்கிங்களேன். அப்போ அந்த இளவரசன் வந்து வேற ஒரு பொண்ணை பிடிச்சி நான் ஃப்ரெண்டாக்க சொல்லி அந்த ஃப்ரெண்டு மூலமா இந்த கேள்வி முதல்ல என்னன்னு கேட்டு வந்துரு, அங்க போய் கேட்ட உடனே நமக்கு கேள்வி தெரியாம நம்ம சிக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை கேட்டு வர சொல்லுவாங்க. கேட்டு வந்த உடனே அந்த கேள்வியை இவர் வச்சுப்பாரு. வச்சுட்டு தேடுவார் இவர் இந்த ஊருக்கா போய் பார்ப்போம் அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம் என்ன நடக்கும்னா, இந்த கேள்விக்கான பதில் சரியா தவறா அப்படின்றதுக்கு டம்முன்னு கீழே ஒரு சத்தம் கேட்கும். இளவரசி உட்கார்ந்துருக்க மேடைக்கு அடியில இருந்து ஒரு சத்தம் கேட்கும். அங்க யாருன்னா ஒரு சாமியார் உட்கார்ந்துருப்பாரு. அந்த சாமியார் யாரு அப்படின்னா அவர் தான் வந்து இந்த சிந்தாமணிக்கு வாத்தியார். அவர் தான் எல்லா பயிற்சியும் கொடுப்பாரு அப்படின்றது. அந்த படத்துல இருந்து தொடங்குனது தான் சாமியார்லாம் ஃப்ராடு அப்படின்றத திரைக்கதையில உள்ள கொண்ட ஒரு விஷயத்த அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து இதுலயே நல்லா பாருங்க, புரட்சி கவிஞர் பாரதிதாசனோட கதையில வர்ற படத்துல தான் என்ன பண்றாங்க, சாமியார் தான் வில்லன். அதுக்கு முன்னாடிலாம் சாமியார்னா ரிஷி முனிவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி ஒரு படம் தான் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த படத்துல இருந்து தான் பாத்தீங்கன்னா இந்த ரிஷி முனிவர் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஃப்ராடு அப்படிங்கறத டைரக்டா சொன்னா மக்களுக்கு வந்து புரியுமான்றது மக்களுக்கு வந்து அது மனசை புண்படுத்துற மாதிரி ஆயிடும்ல. அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, இன்டைரக்டா கொண்டு வருவாங்க. சாமியார்னா ஒருத்தன் இவன் வந்து ஃப்ராடா இருப்பான் அப்படின்னு. அதே போலதான் பாத்தீங்கன்னா ஒரு படம் வளையாபதின்னு நினைக்கிறேன். அந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா நம்பியார் வந்து அந்த நம்ம இவர் இருக்கார் பாருங்க, அந்த ஒரு கதாபாத்திரம் வருமே சாணக்கியன். அந்த சாணக்கியன் மாதிரி ஒரு குடுமியெல்லாம் வச்சுட்டு வருவாரு. அவர் பையன் தான் திருடனா இருப்பான். இவர் மந்திரியா இருந்து ராஜகுருவா இருந்து ராஜாவை ஏமாத்திட்டு இருப்பாரு. அவர் பையன் வந்து திருடனா இருப்பான்ற மாதிரி படங்கள் வரும். அதே மாதிரி பராசக்தியிலையும் பாத்தீங்கன்னா ஏ பூசாரி அம்பாள் என்றைக்கடா பேசினால் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்லாம் வருமே. ஸோ இந்த திராவிட இயக்கம் வந்து தன்னால் இயன்ற அளவுக்கு இந்த புரட்சிகரமான கருத்துக்களை, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த கசப்பு மருந்தை இனிப்பு தடவிய முலாம் பூசி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க சினிமா திரைப்படங்கள் வாயிலாக. அதோட முதல் ஸ்டெப்பு தான் 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி. இந்த கேள்விகளை எடுத்துக்கிட்டு இவர் ஒவ்வொரு ஊருக்கா போய் பார்ப்பார். அப்பதான் தெரியும் இவன் கேட்ட கேள்வி பூரா என்னன்னா, இந்த சாமியார் வந்து ஒரு 3 பெண்கள் கூட 3 ஊர்ல வந்து தகாத உறவுல இருந்திருப்பார். எல்லாருமே திருமணமான பெண்கள். அப்ப அந்த பெண்கள்லாம் இன்னும் உயிரோட இருக்காங்களா, அன்னைக்கு என்ன அடிச்சு, அதாவது ஒவ்வொரு இடத்துலயும் இவர் சிக்குவாரு. சிக்கும்போது அந்த ஊர்ல இருக்க அந்த பெண்ணோட கணவரோ யாரோ ஒரு ஆளுங்க வந்து சேர்ந்து இந்த ஆளை அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. சரியா? அப்படி அடிச்சு விரட்டி விட்டதுனால இவர் ஓடி போயிருப்பார். கடைசியா இப்ப நாலாவதா வந்து சேர்ந்திருக்க இடம் தான் இந்த இளவரசியோட இடம். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இப்ப இவருக்கு வேலை என்னன்னா, அந்த பெண்கள்லாம் உயிரோட இருக்காங்களா, இருந்தாங்கன்னா மறுபடியும் அவங்க கூட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆசை. சரியா? அதுக்குதான் இவர் வந்து இந்த கேள்விகளை கேட்கறது. ஸோ இந்த இளவரசன் வந்து பல்வேறு கஷ்டங்களுக்கு நடுவே அந்த 3 இடங்களுக்கும் போய் அந்த 3 பெண்களும் என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் நேராக கூட்டு வந்துருவான். கூட்டு வந்திருக்கான்றதே தெரியாத மாதிரி நேராக வந்து போட்டியில கலந்துக்கிறா அப்படின்னு சொல்லுவான். போட்டியில கலந்துக்கிறேன்னு கேள்விகளை கேட்பாங்க. கேட்டோடனே முதல் கேள்வி கேட்டு இந்த ஆள் உயிரோட இருக்கானா அப்படின்னு கேட்டோடனே ஒரு ஸ்கிரீனை திறந்து இதோ உயிரோடு இருக்கிறான் பார் அப்படிம்பார். அதே மாதிரி அடுத்த கேள்விக்கு அந்த ஆள் இருக்கிறானான்னு கேட்டோடனே இதோ இருக்கிறார் பார் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்கிரீனை திறந்து இந்த 3 பேரும் உயிரோட இருக்காங்க அப்படின்றத காமிச்சிடுவார். காமிச்ச உடனே அந்த முனிவர் மாதிரி இருப்பானே அந்த திருட்டு சாமியார், அவன் தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுவான். அப்படி ட்ரை பண்ணும்போது பிடிச்சி வச்சு போட்டு தள்ளுவாங்க. போட்டு தள்ளின உடனே காளி வந்து நேராக வந்து வரம் கொடுப்பதாக அது வந்து சினிமாவுக்காக வச்ச காட்சிகள்னு வைங்க. கேட்கும்போது அதாவது 1000 பேரை வெட்டி பலி கொடுத்து அந்த பூஜையை செஞ்சால் காளி வந்து வரம் கொடுப்பான்னு. இப்போ இந்த சாமியார் தலையும் சேர்த்ததோட 1000 கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அந்த பூஜையை பண்ண உடனே காளி உயிரோட வந்தோடனே இந்த சாமியாரை தவிர மீதி எல்லாருக்கும் உயிர் கொடுங்க, எல்லாரும் அவங்கவுங்க நாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த இளவரசன் கேட்ட உடனே அவங்க எல்லாரும் உயிரோட வந்துருவாங்க. பி சின்னப்பா தான் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, ரொம்ப பழைய படம்ன்றதுனால. ஸோ அந்த காலத்திலேயே விறுவிறுப்பாக இருக்கும். என்ன கொஞ்சம் நடுவில் நடுவில் பாடல்கள் வந்து கொஞ்சம் படத்தை தொய்வாக்கும், இருந்தாலுமே கதையோட ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விறுவிறுப்பாக இருக்கும். இந்த படம் வந்து எங்கே போய் பார்க்கறதுன்னா நீங்கள் தேடி அலைய வேண்டாம், யூடியூப்லேயே இருக்குது இந்த படம். யூடியூப்லேயே யாரோ ஒருத்தர் ஏற்றி வச்சிருக்கிறாரு, நீங்கள் ஃப்ரீயாகவே பார்க்கலாம், பாருங்க. கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட்ன்றதுனால போர் அடிக்கும். திரைப்பட பாடல்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து அந்த பாடல் காட்சிகளை வேணால் ஃபார்வர்ட் பண்ணிடலாம் யூடியூப்ல. இப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு வசதி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணி கூட பார்க்கலாம், பாருங்க. இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது 1920கள்லன்னு நினைக்கிறேன். அப்போ கிட்டத்தட்ட 100 வருஷமே ஆயிருக்கும் இந்த படம் எடுத்து. அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமாக இருந்தால் கூட இன்னைக்கு பார்ப்பதற்கும் பரபரப்பாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. இந்த கதையை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.